அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரிசுக்கை பரக்கத்தா தாறுமாறாக நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இது பல மகான்கள், பல ஆலிம்கள் அவங்களும் செய்து மற்றவர்களுக்கும் ரகசியமாக சொல்லி கொடுத்த அற்புதமான ஒரு அமல். இதை பற்றி பலருக்கும் தெரியாது. இப்போது இந்த ஒரு அமலை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பணத்தை பேய் மாதிரி அது இழுத்து கொண்டு வருமா. இதை வைக்கக்கூடிய இடத்துல அல்லாஹாலா அவ்வளோ ஒரு பரக்கத்தை அதில் பொழிவானாம். இன்னும் ரிசுக் அங்கே விசாலமாக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது நம்ம எந்த மாதிரியான அமல்கள் செய்ய போகிறோம், எதை வச்சு ஒரு அமல் செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம சுர்மா கல்லை வச்சு தான் அமல் செய்ய போகிறோம். நம்ம எல்லோருடைய வீட்லேயுமே சுர்மா கல் இருக்கும் தானே. ஆனால் சுர்மா கல்லை ரொம்ப சாதாரணமாக நினச்சி நம்ம ஒரு ஓரமாக ஒரு மூலையில் தூக்கி போட்டு வச்சுருக்கோம். யாருமே இதை சரிவர பயன்படுத்துறது கூட கிடையாது. இன்னும் அழகுக்காக கூட இதை போடுறதில்ல. ஆனால் அதில் என்ன தான் கலந்துருக்காங்க, ஹராமான பொருட்கள் இருக்கா இல்லையா அப்படின்னு கூட கவனிக்காமல் சில பேர் எதையாவது ஒன்று பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது அப்படின்னா அதை வாங்கி தன்னுடைய கண்களில் போடக்கூடியவங்களாக இன்றைக்கு மாறிட்டு வர்றாங்க. ஆனால் நமது நபி அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த அந்த சுருமாக்கள்ல ஏராளமான பலன் இருக்குது. கட்டாயம் இந்த பதிவை முழுமையாக கேட்கக்கூடியவங்க எங்கேயாவது மூளை முடுக்கில் வச்சுருந்தா கூட அதை தேடி பிடிச்சி எடுத்துருவாங்க. அந்த அளவு சிறப்பு இருக்குது இந்த சுருமாக்கல்லுக்கு. இப்போ அந்த சுருமாக்கல்லை வச்சு தான் நம்ம ஒரு அமலை நம்ம செய்ய போகிறோம். முதல்ல இந்த சுருமாக்கல் எங்கேருந்து வந்தது அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கலாம். அதாவது மூசா அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்விடத்தில் கேட்குறாங்க, அல்லாவே நான் உன்னை பார்க்கணும் அப்படிங்கும்போது அல்லாஹ் சொன்னானா, நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க, அந்த ஒளியை தாங்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். இருந்தாலும் நான் பார்த்துருவேன் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. அல்லாஹும் வந்தான், இவங்க பார்த்தாங்க, ஆனால் மயங்கி விழுந்துட்டாங்க. அந்த அல்லாஹாலா பார்க்கக்கூடிய அந்த இடத்துல தான் அந்த ஒளி இருக்கு இல்லையா, அந்த ஒளி அவங்க பேசி கொண்டிருக்கக்கூடிய அந்த மலையில தாக்கி அந்த மலையே கருகி போயிடுச்சான். அதுதான் இந்த சுர்மாக்கல் அங்கிருந்து தான் நமக்கு வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தூர்சீனா மலை இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருந்து தான் நமக்கு இந்த சுர்மாக்கள் கொண்டு வரப்படுது. அப்போது இந்த கல் எப்படிப்பட்டது, எவ்வளோ தன்மையுடையது அப்படிங்கிறத இதை வச்சு நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். எனவே இது ஒரு மகத்தான ஒரு கல். இப்போது இந்த கல்லுக்கு எவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது அப்படின்னு பல ஹதீதில் நமக்கு நமது ரசூல்லா நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ அதை நம்ம சில விஷயங்களை நம்ம பார்த்துருவோம். இந்த சுருமாவை நம்ம கண்களில் பூசுறதுனால கண் நோயிலிருந்து நமக்கு பாதுகாப்பு தருது, கண் திருஷ்டியிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்குது, இன்னும் கண்ணுக்கு ஒரு மருந்தாக நமக்கு செயல்படுது. இந்த கண்ணை சுற்றி உள்ள அந்த இமை இருக்கு இல்லையா, அதில் நல்ல முறையில் முடியை இது வளரச் செய்யுது. இது கண்களுக்கு ஒரு குளிர்ச்சியான ஒரு எஃபெக்டை கொடுக்கக்கூடியதாக இருக்குது.
பல நூறு வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் சின்ன பிள்ளைங்க பிறந்தா இதை தான் முதல்ல வாங்கி கொடுப்பாங்களாம். ஏன்னா இப்போ வரைக்குமே நமக்கு அந்த பழக்கம் இருக்குது. இப்போ ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா மை வாங்கி அந்த குழந்தையினுடைய முகத்தில் ஒரு ஓரத்தில் ஒரு பொட்டு வச்சுட்ருப்போம். இதை வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் வரைக்குமே நம்ம தொடர்ந்து வச்சுட்ருப்போம். ஏன் அப்படின்னா கண்ணு படாமல் இருக்கட்டும், என் பிள்ளை ரொம்ப நிம்மதியாக இருக்கணும், என் பிள்ளை அழுகக்கூடாது, கண்ணு பட்டால் அழுதுரும் என் பிள்ளை, என் பிள்ளை ரொம்ப அழகாக இருக்குது, இந்த அழகு அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறனால நம்ம ஒரு பொட்டு வைப்போம். ஆனால் அந்த காலத்தில் அந்த மையெல்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த சுருமாக்கல்லை பயன்படுத்தி தான் ஒரு மணப்பொண்ணை அலங்காரிக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது சின்ன பிள்ளைங்களுக்கு வைக்கிறதா இருந்தாலும் இதைத்தான் வைப்பாங்களாம். ஆனால் அப்போது சுருமாவை வச்சாங்க அப்படின்னா அதற்குண்டான சிறப்புகள், அந்த பொருளுக்கு உண்டான தன்மைகள் நமக்கு கிடைச்சிட்டு வரும். ஆனால் இப்போ நம்ம வைக்கக்கூடிய மயில் எல்லாம் ஒன்றுமே கிடையாது, சும்மா அழகுக்காக வேணால் நம்ம வச்சுக்கலாம். மேலும் இந்த சுருமாவை நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு மன அழுத்தத்தை இது நீக்குதான், கண்களுக்கு இது ஆறுதல் அளிக்குதான், கண் இமைகளை பலப்படுத்தி தடிமனாக மாற்றுதான். மேலும் கண் தொற்றுகள் எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து எதிர்த்து நமக்கு இது பாதுகாப்பு கொடுக்குது. இன்னும் நமது ரசூல்லா இதை வழமையாக இரவில் போடாமல் தூங்கவே மாட்டாங்களாம். எந்த அளவு இதில் பலன் இருந்தால் நபி அவங்க வழமையாக போட்டிருப்பாங்க. எனவே நாமும் இதை வழமையாக செஞ்சோம் அப்படின்னா ஒரு சுன்னத்தை பின்பற்றிய நன்மை நமக்கு கிடைக்கும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு சுருமாவை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் சுருமா அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு கல் கிடையாது. அது நமக்கு வந்து சில விஷயங்களை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய ஒரு வல்லமை மிகுந்தது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த ஒரு சுருமா அப்படிங்கிறது அல்லாஹ்வினுடைய அருள் நிறைந்த ஒரு பொருளாக இருக்குது. இது எல்லாருடைய வீட்லேயும் கட்டாயம் இருக்கணும். அந்த வீட்டில் செழிப்பு உண்டாகும். இவ்வளவு மருத்துவ குணங்கள், இத்தனை சிறப்புகள் இன்னும் நபியவர்கள் வழக்கமாக பயன்படுத்தியது அப்படின்னா அதற்கு எவ்வளவு மகத்துவங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். எனவே இந்த ஒரு சுர்மா யார் வீட்டில் இல்லையோ ஓடி போய் முதல்ல வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. இப்போ எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இப்படி வச்சோம் அப்படின்னா நமக்கு வாழ்வாதாரம் பெருகுதான். ரிசுக்கில் அல்லாஹாலா தாறுமாறாக நமக்கு பரக்கத்தை குவிக்கிறானா. இப்போ நம்ம எல்லோருக்குமே என்ன அவசியமாக இருக்குது? பணம் தான் அவசியமாக இருக்குது. ஏன்னா நாளுக்கு நாள் பணம் தான் தேவைப்படுது. ஒவ்வொரு நாளும் நமக்கு பணம் தொடர்பான பிரச்சனை தான் வருது, பணம் தொடர்பான தேவை தான் வருது, நம்ம எல்லோருக்குமே இருக்கக்கூடியது தான். இப்போது இந்த ஒரு அமலை மட்டும் நம்ம செய்யறதின் காரணமாக அல்லாஹால நமக்கு பரக்கச் செய்யறான் அப்படின்னா நம்ம ஏன் அதை செய்யாமல் இருக்கணும்? இப்போது இதில் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல மூன்று பெரிய சுர்மாக்கள்ல நீங்கள் வாங்கிக்கோங்க. கொஞ்சம் பெருசாக வாங்க, ரொம்ப பொடி பொடியாக வாங்காமல் கொஞ்சம் பெரிய சைஸாக மூணு வாங்கிக்கோங்க. முதல்ல ஒரு சுருமா எடுத்துக்கோங்க. அதில் ஆயத்தே ரிஸ்க் என்று அழைக்கக்கூடிய பலருக்கும் பலன் தந்த இதை யாரெல்லாம் ஓதிட்டு அல்லாஹ் இடத்துல கேட்குறாங்களோ அடுத்த நிமிஷம் அவங்களுக்கு தேவையான பணத்தை அல்லாஹ் இது வரைக்கும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கான். இது பலராலும் சோதிக்கப்பட்டது. இதை பற்றி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த கமெண்ட் எல்லாம் எடுத்து படித்து பார்த்தா அவ்வளவு சிறப்புகள் அல்லாஹ் கொடுத்துருக்கான். இது ஆயத்து ரிஸ்க் என்று அழைக்கக்கூடிய மூன்று ஆயத்துக்கள். இந்த மூன்று ஆயத்துக்களையுமே நம்ம ஒரு சுருமாக்கல்ல முந்நூற்றி பதிமூன்று தடவை ஓதணும். இப்படியே மூன்று சுருமாக்கள்லையும் நம்ம முந்நூற்றி பதிமூன்று தடவை ஓதிக்கணும். அதற்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு சுருமாவை எடுத்து நீங்கள் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. ரெண்டாவது சுருமா எடுத்து நீங்கள் சமையலறையில் வச்சுருங்க. மூன்றாவது ஒரு சுருமா நீங்கள் பர்ஸில், நீங்கள் வெளியில் கொண்டு போகக்கூடிய அந்த ஒரு பேக்கில் நீங்கள் வச்சுருங்க. இப்போது இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் பீரோவில் இருக்கக்கூடிய அந்த சுருமாவை எடுத்து உங்களோட கண்ணுக்கு நீங்கள் போடணும். வாரத்தில் ஒரு நாள் இதை கட்டாயம் நீங்கள் செய்யணும். அப்படி சுருமா போடும்போது என்ன ஓதணும் அப்படின்னா, அல்லாஹும்ம மத்தியானி பிஸ்ஸம்ஐ வல் பசரி. இதனுடைய பொருள், அல்லாஹ்வே கேட்பதிலும் பார்ப்பதிலும் எனக்கு தெளிவை கொடு அப்படிங்கிறத கேட்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. இந்த துவாவை தான் நம்ம எப்போ சுருமா போட்டாலுமே நம்ம சொல்லணும். இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதிக்கோங்க. அதாவது நம்ம மூன்று சுருமாவில் ஆயத்தை ரிசுக்க முந்நூற்றி பதிமூன்று தடவை ஓதி மூணு பக்கமாக நம்ம வைக்க போகிறோம். அதிலிருந்து வாரத்தில் ஒரு நாள் பீரோவில் இருக்கிறத எடுத்து நம்ம ஒரு நாள் சுருமா போட்டுக்கணும். அதற்கு பிறகு அடுத்த வாரம் நம்ம சமையலறையில் இருக்கிறத எடுத்து சுருமா போட்டுக்கணும். மூன்றாவது வாரம் பேக்கில் நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அதை எடுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. மறக்காமல் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் கண்ணுக்கு போடுறதின் காரணமாக அல்லாஹாலா உங்களுக்கு ரிசுக்கில் தாராளமாக பரக்கத் செய்வான். இன்னும் இந்த கல்லை நீங்கள் கண்ணில் போடாமல் வச்சுட்டாலே போதும் அப்படின்னு சொல்லப்படுது. அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு ரகசியமான ஒரு அமல் அப்படின்னு உருது பேசக்கூடிய நாட்டில் இது ரொம்ப பிரபல்யமாக இருக்குது. அதனால் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பணப்பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இன்னும் உங்களுடைய கண்ணை பார்க்கக்கூடியவங்க எல்லோருமே உங்கள் மேலே அன்பு காட்டுவாங்க. ஏன்னா ஈர்க்கக்கூடிய சக்தி இதற்கு இருக்குது இல்லையா. இப்போ ஒரு வேலையாக வெளியில் போகிறீங்க அப்படின்னா இதை போட்டுட்டு போகும்போது அந்த காரியம் உங்களுக்கு நல்ல முறையில் நடக்கும். யாருக்கிட்ட எந்த தேவைக்காக போய் நின்றாலும் உங்களுக்கு சார்பாக தான் அவங்க பேசுவாங்க. உங்களுக்கு புரியுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எந்த ஒரு காரியத்திற்காக போனாலும் நீங்கள் இந்த சுருமாவை கண்ணில் போட்டு போங்க. அல்ஹம்துலில்லாஹ், அது நல்லபடியாக நடக்கும். இன்னும் நீங்கள் இதை போட்டுட்டு வீட்டிலே இருந்தால் கூட ரிசுக்கு உங்களை தேடி வரும் இன்ஷா அல்லாஹ். இதை கட்டாயம் எல்லோருமே செஞ்சு பாருங்கள். இதற்கு ஏராளமான நன்மைகளும் சிறப்புகளும் நமக்கு கிடைக்கும். இன்னும் ரிசுக்கையும் நம்ம பரக்கத்தாக பெற்றுக்கொள்ள முடியும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.